Shri மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியவர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். Gem TV நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்தின் 9வது ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதிக்கதையின் தொடர்ச்சியை காண்போம். இஷ்டா விசிஷ்ட மதயோபி யயா தயாத்ரே திருஷ்ட்யா த்ரிவிஷ்டபபதம் சுலபம் லபந்தே திருஷ்டி பிரஹிஷ்ட கமலோதர தீப்திரிஷ்டாம் புஷ்டிம் கிருஷிஷ்ட மம புஷ்கர விஷ்டராயாஹ. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம்: இஷ்டா விசிஷ்ட மதயோபி யயாதயாத்ரே திருஷ்டியா திரிவிஷ்ட பபதம் சுலபம் லபந்தே. அதாவது நம்ம லக்ஷ்மியின் அந்த ஒரு கருணை பார்வை இருந்தால் எதெல்லாம் நம்மளால் கிடைக்குமா, இது நம்மளுக்கு கிடைக்குமா என்று நம்ம ஆசைப்பட்டு இருப்போம். அது நம்ம லக்ஷ்மியின் கருணை பார்வை நம்ம மேலே பட்டால் நிச்சயமாக அந்த விஷயமும் கிடைச்சிருமா. எதெல்லாம் கிடைக்குமா என்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கோமோ அந்த ஏக்கப்படுற விஷயங்களையும் நம்மளுக்கு கிடைக்க வைக்குமாம் லக்ஷ்மியின் பார்வை. அதனால அந்த ஆசைப்படக்கூடிய விஷயம் ஸ்வர்க்கத்தில் ஒரு பதவியாக, ஸ்வர்க்கத்தில் ஒரு இடமாக இருந்தாலும் சரி, அதையும் தரக்கூடிய அந்த ஒரு வல்லமை, அந்த ஒரு சக்தி இருக்காம் நம்மளோட லக்ஷ்மியின் பார்வைக்கு. அதனால ஆசைப்படுற எந்த ஒரு விஷயத்தையும் தரக்கூடிய அந்த சக்தி இருக்கிற லக்ஷ்மியின் பார்வை இருக்கே, அது எப்படி இருக்கு தெரியுமா என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். இஷ்டா விசிஷ்ட மதயோபி யயாதயாத்ரே திருஷ்டியா திருவிஷ்ட பபதம் சுலபம் லபந்தே திருஷ்டி பிரகிருஷ்ட கமலோதர தீப்திரிஷ்டாம் புஷ்டிம் கிருஷிஷ்ட மம புஷ்கர விஷ்டராயாக. அதாவது அப்பேற்பட்ட நம்மளோட லக்ஷ்மியின் பார்வை, லக்ஷ்மியின் கண்கள் அது பார்க்கறதுக்கு முழுமையாக மலர்ந்த தாமரையை போல இருக்காம். அதனால தான் இந்த தாமரையை போல முழுமையாக மலர்ந்த தாமரையை போல இருக்கும் லக்ஷ்மியின் அந்த கண்களை பார்த்தாலே அவ்வளோ ஒரு ஆனந்தம் கிடைக்குமா நம்மளுக்கு. பொதுவாக தாமரைன்னு சொல்றது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, பார்த்தாலே ஒரு விதமான நிம்மதி கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் அழகான தாமரையை போல கண்கள் உடையவளாக இருக்கா நம்மள லக்ஷ்மி. திருஷ்டி பிரகிருஷ்ட கமலோதர தீப்தி ரிஷ்டாம் புஷ்டிம் கிருஷிஷ்ட மம புஷ்கர விஷ்டராயாக. அதாவது எப்படி நம்மளோட லக்ஷ்மி வந்து முழுமையாக மலர்ந்த தாமரையை போல கண்களை உடையவளாக இருக்காளோ, அது போலவே நம்ம வாழ்க்கையும் வந்து அந்த தாமரையை போலவே அழகாக மாற்ற வேண்டும் என்று ஆதிசங்கரர் பிரார்த்தனை செய்கிறார். எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்துட்டே வர அந்த தாமரை அழகாக இருக்குமோ, முழுமையாக மலர்ந்ததுக்கு அப்புறமும் அழகாக இருக்குமோ, அது போலவே என் வாழ்க்கையிலையும் அந்த ஒரு சந்தோஷங்கிறத தாமரை போல மலர்ந்துட்டே வந்து சந்தோஷம் அதிகமாகி ஆனந்தமான ஒரு வாழ்க்கை தேவைப்படணும். அந்த ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை லக்ஷ்மியால் மட்டும்தான் தர முடியும் என்று ஆதிசங்கரர் கூறுகிறார்.
இந்த ஸ்லோகத்தின் விளக்கம் இதுதான். இப்போ நம்ம நேற்றைய தினத்தின் நீதிகதையின் தொடர்ச்சியை காண்போம். இந்த மந்திரி வந்து இங்க சத்தமாக சிரிச்சு கொண்டிருக்கும் போது, அந்த மாதிரி சிரிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கு அவருக்கு முன்னாடி படகுல போயிட்டு இருந்த அந்த ராஜா பார்க்கிறார். என்ன ஆச்சு உனக்கு, ஏதாவது ப்ராப்ளமான்னு கேட்கிறார் அவர். இல்லை ராஜா, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னும் நல்லா சிரிக்க ஆரம்பிக்கிறான் அவன். இப்படி அவன் சிரிச்சுக்கிட்டே என்ன பண்றான்னா, அந்த படகை மெதுவாக அவனோட படகை வந்து வேகமாக ஓட்ட ஆரம்பிச்சு இப்போ வந்து ராஜா முன்னாடி போயிட்டு இருக்கார், மந்திரிகள்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்கா. ஆனா இவன் மட்டும், இந்த மந்திரி மட்டும் அந்த ராஜாவின் படகுக்கு பக்கத்துல போயிட்டாராம். இப்போ இந்த ராஜாவோட படகுக்கு பக்கத்துல போய் இவர் நிற்கும்போது அப்பயும் ராஜா கேட்கிறார், ஏதாவது வேணுமா, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்கிறார். ராஜா, எனக்கு உங்க கூட உங்க படகுலேயே பயணம் செய்யணும்னு ஆசையா இருக்கு என்று சொல்றார் இந்த மந்திரி. இதை கேட்ட உடனே நம்ம ராஜா யோசிக்கிறார் கொஞ்ச நேரத்துக்கு. சரி நீயும் வா பரவாயில்ல என்று அந்த ஒரு படகுலையே ஏத்துறாராம் நம்மளோட ராஜா. இப்போ அந்த படகுல 4 பேர் இருந்தா, அந்த ராஜா, ராஜாவின் மனைவி ராணி, அந்த ஒரு குழந்தை, அவரோட ராஜாவோட பிள்ளை குழந்தை, அதுக்கப்புறம் இந்த மந்திரி. இந்த மாதிரி 4 பேரும் அங்கே இருக்கும்போது ராஜா அந்த மந்திரி வந்து திடீர்னு ஒரு விஷயத்த சொல்றான். ராஜாவும் அதை என்ன ஆச்சுன்னு பயந்து பார்க்குறார். இப்படி இந்த மந்திரி வந்து எந்த விஷயத்த சொன்னான், அதனால ஏன் நம்ம ராஜா பயந்து பார்த்தார், அவருக்கு ஏன் அவ்வளோ ஒரு பயம் இருந்தது, நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.